இவ்வளோ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பேசி இவ்வளோ போராடுறது நீங்களாக மட்டும்தான் இருக்கும்னு எனக்கு.
ஒட்டுமொத்தமாக இப்போது நடந்த குரூப் 2A தேர்வில் கவுன்சிலிங்கை நிப்பாட்டணும்.
நான் படித்த அகாடமியில் போய் கேட்டப்போ கூட எனக்கு வந்து கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு ஒரு கைடன்ஸ் சொன்னாங்க, அவ்வளோதான்.
ஸோ அதுவும் இல்லாமல் தொடர்ந்து நன்றாக எழுதக்கூடிய தேர்வர்களை வந்து இப்படி ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. உயர் அதிகாரிகள், அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி தயவுசெய்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்துமதிக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். ஜஸ்டிஸ் ஃபார் இந்துமதி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முன்னிலைப்படுத்துவோம். அனைத்து போட்டித் தேர்வர்களுக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் நடைபெறக்கூடிய முறைகேடுகளை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே வந்து குரூப் 2A எக்ஸாமில் நம்முடைய பிப்ரவரி 8ஆம் தேதி நடந்த குரூப் 2A எக்ஸாமில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு வந்து மெயின்ஸ் ஆன்சர் சீட், அதாவது நம்முடைய டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்னு சொல்லக்கூடிய பேப்பர் 1 வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் குரூப் 2Aல அவருக்கு ரிசல்ட் வரல. பட் 2வில் வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஸோ ஒரு பேப்பர் 1 அப்படிங்கிறது common for group 2A on February 8 and group 2 on February 23. February 23 நடந்த குரூப் 2 தேர்வுக்கும் பிப்ரவரி 8 நடந்த குரூப் 2A தேர்வுக்கும் பேப்பர் 1ங்கிறது காமன் பேப்பர். ஸோ அந்த எலிஜிபிலிட்டி பேப்பர், டிஸ்கிரிப்டிவ் பேப்பர், ஏன்னா அவருக்கு அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ 2Aல அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா 2ல ரிஜெக்ட் பண்ணணும். ஸோ இப்படி ஒரு, அதாவது அவர் வந்து 2Aவை பொறுத்தளவு ஒரு 156 கேள்வி போட்டிருந்தார். ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவர். ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவர் 156 கேள்விகள் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டு 5 ரேங்க்கில் அவர் கண்டிப்பாக வந்திருப்பார். ஸோ அவரை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வேறு ஒருத்தர் சேர்த்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சுருந்தோம். ஸோ அதே போன்று இப்போது நம்மிடையே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அரங்கத்திற்குள் இந்துமதி அப்படிங்கிற ஒரு மேடம் வந்திருக்கிறாங்க. ஸோ இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவங்க வந்து 12th வந்து மாநில அளவில் தமிழில் முதல் மதிப்பெண் 200க்கு 194 மதிப்பெண், அப்படிப்பட்ட ஒரு கேண்டிடேட்டு. சிஐடி கோயம்புத்தூரில் படித்த ஒரு கேண்டிடேட்டு. ஸோ இவர்களும் குரூப் 2A எழுதியிருக்கிறாங்க, குரூப் 2 எழுதியிருக்கிறாங்க. குரூப் 2A தேர்வில் பிசி விமன் கேட்டகரியில் 158 கேள்விகள் ரைட்டாக எழுதியிருக்கிறாங்க. இவருக்கும் ஆன்சர், அதாவது ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணும் பொழுது deemed not fit for valuation. என்ன காரணம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வயலேஷன் பண்ணிட்டாங்க. எதில் வயலேஷன் பண்ணிட்டாங்க? Question cum answer booklet. So தேர்வில் எல்லாருக்குமே தெரியும் கொஸ்டின் கம் ஆன்சர் புக்லெட் என்பது என்ன குரூப் 2A தேர்வில், அதாவது paper 1, that is eligibility paper, Tamil paper, descriptive paper. So அப்படி இருக்கும் பொழுது குரூப் 2 எக்ஸாமும் எழுதியிருக்கிறாங்க பிப்ரவரி 23. அந்த எக்ஸாமில் அவங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கக்கூடாது. அந்த எக்ஸாமில் ரிசல்ட் போட்டிருக்கிறாங்க, கம்யூனல் ரேங்க்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. பட் அந்த அவங்க எடுத்த ரேங்க்குக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து அவங்க வந்து தமிழில் 65 மார்க் எடுத்திருக்கிறாங்க பேப்பர் 1ல் அப்படிங்கிற போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா 2Aல ரிஜெக்ட் பண்ணுறாங்க, 2ல் அப்ரூவ் பண்ணுறாங்க.
இது வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது யாருக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னா நல்லா எழுதின கேண்டிடேட்ஸுக்கு. உதாரணமாக வந்து இதுக்கு முன்னாடி ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவர் 156 கேள்வி போட்டிருக்கிறாரு. அவர் ஃபஸ்ட் 5 ரேங்க்கில் வந்திருப்பார், அவரை வெளியே அனுப்புகிறாங்க. இவங்க பிசி விமன் வகுப்பை சேர்ந்தவர், இவங்க வந்து பார்த்திங்கன்னா 158 கேள்விகளை எழுதியிருக்கிறாங்க. பிசி விமன் கேட்டகரியில் ஃபஸ்ட்டு 10 ரேங்க்குள்ளே அவங்க வந்திருப்பாங்க, வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இவங்களை வெளியே அனுப்புகிறாங்க. ஸோ இவர்களுக்கெல்லாம் சப் ரிஜிஸ்டர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டு கிடைக்க வேண்டியது. அந்த போஸ்ட் இவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்களை வெளியே அனுப்புகிறாங்க. ஒருத்தருக்கு நடந்தால் நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எரர்னு சொல்லலாம். பட் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பொய் மேலே பொய்யா பேசுகிறாங்க டிஎன்பிஎஸ்சி. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி அப்ரோச் பண்ணி கேட்டுக்கிறாங்க. நேரில் போய் கேட்கும் பொழுது நீங்கள் ஓஎம்ஆரில் தப்பு பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஓஎம்ஆரில் தப்பு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணும்போது குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஎம்ஆரில் தப்பு பண்ணியிருந்தால் deemed not fit for valuation அப்படிங்கிற மாதிரி கமிஷனுடைய இதை நீங்கள் வயலேட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. குரூப் 1 ப்ரிலிமினரியில் ஓஎம்ஆர் பேஸ்டு பேப்பரில் அப்படி தான் வந்து டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஓஎம்ஆரில் நம்ம தப்பு பண்ணியிருந்தா. பட் இவங்க எப்படி கொடுத்துருக்குறாங்க? Deemed not fit for valuation என்ன சொல்கிறாங்க? கொஸ்டின் கம் ஆன்சர் புக்லெட் நல்லாவே தெரியுது, descriptive paper, Tamil eligibility paper. So ஓஎம்ஆரில் தப்பு பண்ணியிருக்கோம் டேரெக்டாக போய் கேட்கும்போது சொன்னால் ரிசல்ட் வேறு மாதிரி வந்திருக்கணும். நீங்கள் வந்து 17E refer பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவர் அவருக்கு பேசும்போது 17Fல டிஎன்பிஎஸ்சி தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. இப்போ கிளவராக 17Eன்னு சொல்லி பொய் சொல்கிறாங்க. ஒரு தவறை மறப்பதற்கு மீண்டும் மீண்டும் பொய் சொல்லி பொய் சொல்லி டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவருடைய வாழ்க்கையில் விளையாடுகிறார்கள். இதுதான் நம்ம சொல்ல வரோம். 12th படித்தவங்க 12th படிக்கும் பொழுது 200க்கு 194 மதிப்பெண் எடுத்து மாநிலத்திலே முதல் மதிப்பெண்ணாக தமிழ் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேண்டிடேட்டை, அதாவது எதுக்கு எடுத்தாலும் நம்ம தமிழுங்கிறோம், தமிழ் வாரவிழாங்கிறோம், தமிழில் கையெழுத்து போடணுங்கிறோம், தமிழுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு கேண்டிடேட்டை இவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. சரி, ஓகே, பேப்பர் அதாவது குரூப் 2 எக்ஸாமினேஷனில் இவங்க தமிழ் எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க? 65 மார்க் போட்டிருக்கிறாங்க. 12th வந்து ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவங்க இங்கே 65 மார்க் தான் வாங்குவாங்களா? ஸோ ஒட்டுமொத்தமாக டிஎன்பிஎஸ்சி எந்த பேப்பரையும் ஒழுங்காக திருத்துவதில்லைங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ அவங்க இந்துமதி அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நீதி வேண்டும். டிஎன்பிஎஸ்சி அப்ரோச் பண்ணி அவங்க வந்து சரியாக பதில் சொல்லலை. இன்று நம்முடன் அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட நம்ம பேசலாம். வணக்கம் மேடம், நீங்கள் எத்தனை வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க?
வணக்கம் சார். சார், நான் கடந்த ஒரு 6 வருடமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேங்க சார். ஃபஸ்ட்டு யூபிஎஸ்சின்னு வந்தேன், இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்ருக்கேங்க சார்.
ஓகே, இதில் வந்து உங்களுக்கு வந்து குரூப் 2Aல ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாங்க சார்.
உங்களுடைய ரிசல்ட்டில் என்ன வந்திருக்கு ஆக்சுவலாக?
ரிசல்ட் வந்தப்போ வந்து deemed not fit for valuation of question cum answer booklet, because நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட்ஸுங்கிற ஒரு பிடிஎஃப்ல இருக்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் நீங்கள் வயலேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க சார். நானும் உட்காந்து எனக்கு அன்றைக்கி புரியல, கொஷின் கம் ஆன்சர் புக்லெட்டுங்கன்னா இப்படி தான் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் தான் அப்படின்ட்டு. சரி, நான் அப்புறம் நிறைய பேர்கிட்ட அதை பேசி தெரிஞ்சுக்கிட்டேன், அது தமிழ் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு. ஓகே, சரி, நம்ம இங்கே நமக்கு போயிடுச்சு அப்படின்னா 2 ரிசல்ட்டும் கண்டிப்பாக வராது அப்படின்னு சொல்லி 2 ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க சார். கடைசியாக 2 ரிசல்ட் வந்தப்போ மார்க் வந்திருந்தது, 65 மார்க் போட்டிருந்தாங்க. அதுவே நான் ஒரு 80க்கு மேலே வரும்னு நினச்சது தான், பட் கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. சரி, ஓகே, நமக்கு வந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
கடைசியில் பார்த்தா இங்கே அப்போ எனக்கு ப்ரிலிமினரிலையும் அந்த ரிசல்ட்டில் இன் the sense 2A மெயின்ஸோட ரிசல்ட்டில் ஏன் வந்துட்டு கொஷின் கம் ஆன்சர் புக்லெட்டுன்னு மென்ஷன் பண்ணாங்கங்கிறது எனக்கு புரியல. அப்புறம் நிறைய பேர்கிட்ட பேசினப்ப தான் சொன்னாங்க, இது ஏதாவது ஒரு குளறுபடி நடந்திருக்கும். நான் ஃபர்ஸ்ட் நினச்சேன் எனக்கு தான் வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிளரிக்கல் எரர்ஸுங்கிற மாதிரி கமிஷனில் போய் கேட்டப்ப, நாங்கள் தப்பே பண்ண மாட்டோம், ஓஎம்ஆரில் நாங்கள் இன்கேஸ் தப்பு பண்ணால் கூட கம்ப்யூட்டர் காமிச்சாலும் 2-3 ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க கண்டிப்பாக அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் எனக்குமே தெரியும் கண்டிப்பாக ஓஎம்ஆரில் நான் தப்பு பண்ணல, தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர்லேயும் நான் தப்பு பண்ணல. Because நான் நிறைய தடவை செக் பண்ணிட்டு தான் பேப்பரை கொடுத்தேங்கிறது எனக்கு நல்லாவே கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். அதனால தான் ரிசல்ட் வந்ததுமே வந்து நமக்கு வேலை கன்ஃபார்ம் இந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். But deemed not fit for வேல்யூவேஷனாக எனக்கு லிட்டரலி ஒன்றுமே புரியல அன்றைக்கி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. சரி ஒரு 2 வீக்ஸ் போட்டும் 2 ரிசல்ட் வரட்டும்னு வெயிட் பண்ணால் 2ல் இந்த மாதிரி வந்திருக்கு. இதில் எங்கே வந்து தப்பு நடந்தது அப்படின்னு எனக்கு புரியல. கமிஷனுக்கு போய் கேட்டாலுமே அவங்க ப்ராப்பராக எந்த ஆன்சருமே பண்ணலை. தவிர்த்த மாதிரி தான் பேசினாங்க. நீங்கள் தான் தப்பு பண்ணியிருப்பீங்க, ஓஎம்ஆர் தப்பு பண்ணியிருப்பீங்க, refer to 17E paragraph இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட் PDF பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே, ஓஎம்ஆரில் நீங்கள் தப்பு பண்ணியிருப்பீங்கன்னா அவங்க ரிசல்ட் ரிலீஸ் பண்ணும்பொழுது ஓஎம்ஆரில் தான் தப்பு பண்ணியிருக்கிறாங்க, 17E படி அவங்க வயலன்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்படி தான் அவங்க சொல்லியிருக்கணும்.
ஆமாங்க சார்.
பட் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணும்போது அவங்க அதை சொல்லலை.
ம்.
Question cum answer booklet it means வந்து descriptive paper Tamil eligibility.
ஆமாங்க சார்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டில் வந்து ஒரு காரணத்தை சொல்கிறாங்க, நீங்கள் டைரெக்டாக போய் கேட்கும் பொழுது வேற ஒரு காரணத்தை சொல்கிறாங்க.
ஆ. ம். ஆமாங்க சார்.
அவங்க சொல்கிற காரணமே ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கிறது.
மெயில் பண்ணேங்க சார். அதுக்கும் ரிப்ளை இல்ல. ஸ்பீட் போஸ்ட்ல லெட்டர் அனுப்பியிருக்கேன். அதுக்கும் ரிப்ளை பண்ணல அவங்க. ஸோ இது இந்த முரண்பாடுக்கான விளக்கம் தான் எனக்கு இப்ப வேணும்.
ஓகே, இப்போ நீங்கள் எத்தனை கொஸ்டின் ரைட்டாக எழுதுனீங்க?
நான் 158 கொஷின்ஸ் டென்டேட்டிவ் படி கரெக்ட்டா வந்ததுங்க சார்.
ஸோ அதாவது வந்து 158 கேள்வி ரைட்டாக எழுதியிருக்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ஸ்டூடியஸாக இருக்கிறவங்க, அண்ட் வந்து 12th வந்து தமிழில் ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க். ஸோ இதை தான் நம்ம வந்து ரொம்ப மெயினாக சொல்கிறோம். தமிழில் ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் அதுவும் ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ பெரிய அநீதி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா இதை வந்து எந்த கேள்வி கேட்டாலும் தட்டி கழிக்கிறது. அதாவது வந்து எங்கே, அதாவது ஆஃபீஸ் போனாலும் இல்லை அப்படி தான் நீங்கள் அப்படி தான் பண்ணியிருப்பீங்க, ஹையர் ஆஃபீஸர்ஸ் வச்சு நாங்கள் செக், என்ன ஹையர் ஆஃபீஸர்ஸ் நீங்கள் செக் பண்ணிட்டீங்க? 2012 குரூப் 2ல் 1 நடந்துச்சு, 16 குரூப் 1 நடந்துச்சு, 17 பிஏ நடந்துச்சு, 18 2A நடந்துச்சு, 19 அகைன் வந்து குரூப் 4 நடந்துச்சு, 22 பேப்பரை மாற்றி மாற்றி கொடுத்துருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து பண்ணது நீங்கள் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எல்லாம் செக் பண்ணி தான் பண்ணுறோம், எல்லாம் செக் பண்ணி தான் பண்ணுறோம் அப்படின்னா இது முழுக்க முழுக்க 2Aல நீங்கள் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பியிருக்கீங்க. அப்புறம் 2லேயும் ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ 2ல ரிசல்ட் வருது. பேப்பர் 1 அப்படிங்கிறது common paper for 2A and 2. மீண்டும் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இதே மாதிரி அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க. அண்ட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மெயில் பண்ணியிருந்தார், தமிழ் மீடியம் சாரி ஃபிசிக்கலி சேலஞ்சு மாற்றுத்திறனாளி. இந்த அரசாங்கம் பெண்கள் மாற்றுத்திறனாளி எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி ஒருத்தரே கழிச்சிட்டு இருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளி ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு பேப்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ஷன், அதை எழுதணும் அவசியம் இல்லை, விலக்கு கொடுத்துட்டாங்க தமிழ் எலிஜிபிலிட்டி.
அதனால் பேப்பர் 2 போய் அவர் எழுதியிருக்கிறார். அவருக்கு ரிசல்ட் வரும்பொழுது பார்சியலி ஆப்ஷன் வந்திருக்குது. அவராக நான் தமிழ் எழுத மாட்டேன்னு சொன்னார், நீங்கள் தான் இதில் விலக்கு கொடுக்குறீங்க, அதனால் அவர் எழுதல, பார்சியலி ஆப்ஷன் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக குரூப் 2A தேர்வில் 50 நாளில் நாங்கள் வேகமாக ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டோம்னு சொல்லி ஒரு குளறுபடியான ரிசல்ட்டு. இது தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததா அப்படிங்கிற மாதிரிலாம் தெரிந்தே தான் டிஎன்பிஎஸ்சி செய்திருக்கிறது. பிசி விமன் கேட்டகரியில் ஃபஸ்ட்டு 10 ரேங்க்கில் வந்து சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு வெளியே அனுப்பியிருக்கிறீங்க. ஸோ இது முழுக்க முழுக்க தவறானது. அவங்க மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்துமதி. ஸோ டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து இவங்களுக்கு ஒரு நீதி வேண்டும், ஜஸ்டிஸ் ஃபார் இந்துமதி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேக் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னா பரவாயில்ல, நிறைய பேருக்கு நடக்குது. இன்னும் நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இப்போது நடந்த குரூப் 2A தேர்வில் கவுன்சிலிங்கை நிப்பாட்டணும், கவுன்சிலிங்லாம் நடத்தக்கூடாது. கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம். அண்ட் வந்து இது வந்து மிகவும் வேதனையான ஒன்று. ஒரு பெண்ணுக்கு தமிழில் +2ல் மாநில அளவில் முதலிடம் எடுத்த ஒரு பெண்ணுக்கு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டில், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நன்றாக எழுதின எக்ஸாம் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க தவறானது. அவர்களுடைய சட்டத்தின்படி தான் நம்ம கேட்குறோம். குரூப் 2Aல தமிழ் எலிஜிபிலிட்டி ஃபெயில் அப்படின்னா குரூப் 2லையும் தான் ஃபெயில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது முழுக்க முழுக்க ஒரு முறைகேடுகளாக நடைபெற்ற ஒரு தேர்வு. இதில் நீங்கள் 50 நாள் என்ன 500 நாள் கழிச்சு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணால் யாருக்கு எந்த யூஸ் இல்லை அப்படிங்கிறத வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் வேறு சொல்ல விரும்புறீங்களா மேடம்?
எனக்கு கடந்த 2 வாரமாக வந்து எனக்கு லிட்ரலி மன உளைச்சல் தான் சார். எனக்கும் சரி, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குமே சரி. வந்துரும் நம்பிட்டு இருந்த ஒரு விஷயம், இந்த மார்க்கு கம்மி அதனால் போயிடுச்சுன்னா கூட நான் இவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன். அடுத்து என்ன பண்ணுறது, நம்பி எழுதலாமா வேண்டாமாங்கிற அளவுக்கு எனக்கு இப்போ சிந்தனை போயிட்டுருக்கு. அடுத்து குரூப் 1க்கு நான் நல்லா படிச்சுட்டு இருந்தேன். இது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸாக இருந்தது, நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும், நம்மளால் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடியுதுங்கிறப்போ அடுத்து குரூப் 1ம் பண்ணலாம், நல்லா பண்ணலான்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் சுத்தமாக டவுன் ஆன மாதிரி இருக்குது. இனி நான் எதை நம்பி வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே எக்ஸாம் எழுதுறது அப்படிங்கிறத கேள்வி எனக்கு ஓடிட்டே இருக்குது. எவ்வளோ நல்லா படித்தாலும் இந்த மாதிரி தான் ரிசல்ட் வருமா அப்படிங்கிற ஐயம் தான் எனக்கு இப்போ நிறையா இருக்குது. ஸோ இதுக்கான விளக்கம் வந்துட்டு எனக்கு தெரிகிற வரைக்கும் எனக்கு மன உளைச்சலாக தான் இருப்பேன் நான்.
அதாவது நன்றாக படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை மன உளைச்சல், அப்புறம் நம்பிக்கையின்மை அந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஸோ இதில் ரொம்ப ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்து ஒரு குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதற்கும் அவர்கள் ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ண முடியல. முழுக்க முழுக்க டிஎன்பிஎஸ்சி செய்த தவறுக்கு ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண் தேர்வர் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது மன வருத்தத்துக்குரிய ஒன்று. இந்த வீடியோவை பார்த்துருக்க எல்லாரும் வந்து தயவு செய்து அதை வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு அதெல்லாம் பார்க்குறது கண்டிப்பாக பார்ப்போம். இதே போன்று பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் தயவுசெய்து தொடர்பு கொள்ளுங்கள். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாம் வந்து வழக்கு தொடுக்கலாம் அப்படிங்கிறது நாங்கள் சொல்லிக்கிறோம். தயவுசெய்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகள், அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி தயவுசெய்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்துமதிக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். ஜஸ்டிஸ் ஃபார் இந்துமதி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முன்னிலைப்படுத்துவோம். ஸோ அதுவும் இல்லாமல் தொடர்ந்து நன்றாக எழுதக்கூடிய தேர்வர்களை வந்து இப்படி ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. 158 கேள்விகள் ஒரு பெண் தேர்வர் பிசி விமன், 156 கொஸ்டின் போட்டிருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆதி திராவிட சேர்ந்த ஒரு ஆண். அப்படி இருக்கும் பொழுது வந்து ஒரு 155க்கு மேலே போட்ட எல்லாருமே இவங்க வந்து இந்த பணியிடத்தை வேறு யாருக்கோ வந்து விற்கிறதுக்காக டிஎன்பிஎஸ்சி இது பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மாணவர்கள் முன்னாடி நாங்கள் வைக்கிறோம். இது ஏன் நாங்கள் பகிரங்கமாக வைக்கிறோம்னா, இதுக்கு முன்னாடி நடந்திருக்குது. ராமேஸ்வரத்தில் 2019 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 100 ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராட் பண்ணியிருந்தாங்க. அதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, குரூப் 2 ஏல ஃபஸ்ட்டு 100 ரேங்க் விசாரிங்க. யாராக இருந்தால் என்ன, அவங்க எந்த இடத்துல படித்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஃபஸ்ட்டு 100 ரேங்க் மறுபடியும் ஒரு எக்ஸாம் வைங்க, குரூப் 2 எக்ஸாமில் வைங்க, குரூப் 1ல் ஃபஸ்ட்டு 10 ரேங்க் வைங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, விசாரித்தால் மட்டுமே உண்மை வெளியில் வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கப்புறம் வந்து சரி அதிகமாக கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணக்கூடாதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்து மாணவர்கள் மத்தியில் வந்துடுது. 155க்கு மேலே போட்டால் தான் நம்ம ரிஜெக்ட் பண்ணுறாங்க. நம்ம ஒரு 144, 143, 154, 153 அந்த மாதிரி போட்டு ஒரு 200லேருந்து 300 ரேங்க்குள்ளே இருந்தோம்னா அட்லீஸ்ட் ஒரு வேலையாவது கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சி தள்ளுகிறது என்ற குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்கிறோம்.
ரிசல்ட் வந்து May 5 வந்ததுங்க சார். நான் லிட்ரலி அதுக்கப்புறம் இந்த இன்னைக்கு வரைக்குமே நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். ஒரு நண்பர் மூலமாக தான் உங்களை பற்றி தெரிய வந்தது. அண்ட் நேற்று தான் நான் வந்து நீங்கள் போட்டிருந்த முந்தைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். நீங்கள் நேற்று தான் போராட்டம் பண்ணது அந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன். சரி, சார் மட்டும்தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து வாய்ஸோ கொடுக்குறாங்க வெளியில். ஏன்னா நான் படித்த அகாடமியில் போய் கேட்டப்போ கூட எனக்கு வந்து கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு ஒரு கைடன்ஸ் சொன்னாங்க, அவ்வளோதான். மற்றபடி இவ்வளோ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பேசி இவ்வளோ போராடுறது நீங்களாக மட்டும்தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. அதுக்காக உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க சார்.
நன்றியெல்லாம் வேண்டாம். தொடர்ந்து மாணவர்களுக்காக நாங்கள் வந்து குரல் கொடுப்போம். ஏன்னா முறைகேடுகளால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் டிஎன்பிஎஸ்சி என்பது பலமுறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் மாணவர்களுக்காக நாங்கள் எப்போதுமே குரல் கொடுப்போம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி மேடம்.